அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை பாசுரத்தை தினமும் ஒரு பாசுரமாக பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. இன்று முதலாவது பாசுரம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும், ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கண் சோதியையாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கண் ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாட்டடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து, வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து, போதாரமளியின் மேனின்றும் போண்டிருங்கன், போதாரமளியின் மேனின்றும் புரண்டிங்கன், வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து, போதாரமளியின் மேனின்றும் புரண்டிங்கன், ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே, ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே, ஈதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய்.
ஈதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய். ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோரெம்பாவாய். ஈது எந்தோழி பரிசேலோரெம்பாவாய்.